குணா திரைப்படத்தை மறு வெளியீடு செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சந்தான பாரதி இயக்கத்தில் நடிகர் kamalhaasan, ரோசினி, ஜனகராஜ், ரோகிணி உள்ளிட்ட பலர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தீபாவளி அன்று வெளிவந்த திரைப்படம் குணா. சமீபத்தில் மலையாளத்தில் வெளிவந்த manjumalboys படம் மூலம் குணா திரைப்படம் டூ கே கிட்ஸ் தலைமுறையிடம் ட்ரெண்ட் ஆனது. முப்பத்தி மூன்று வருடங்கள் கடந்த பின்னரும் படத்தையும் அதன் பாடல்களையும் இன்றைய தலைமுறையினர் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக டெவில் கிச்சன் என அழைக்கப்படும் குணா குகையில் படமாக்கப்பட்ட கண்மணி அன்போடு காதலன் பாடலும் இணையத்தை கலக்கியது. kamalhaasan திரையுலக வாழ்க்கையிலும் தமிழ் சினிமா வரலாற்றில் தவிர்க்க முடியாத திரைப்படமாக இருந்து வரும் இந்த திரைப்படம் டிஜிட்டல் வடிவத்தில் மெருகூட்டப்பட்டு மறு வெளியீடு செய்யப்படுவதாக படக்குழு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் குணா திரைப்படத்தை மறு வெளியீடு செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கான்ஷியாம் என்பவர் குணா பட மறு வெளியீட்டிற்கு தடை கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் குணா திரைப்படத்தை மறு வெளியீடு செய்ய பிரமிட் மற்றும் எவர்கிரீன் மீடியா நிறுவனங்களுக்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்றும் படத்தின் முழு உரிமையாளராக தன்னை அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை ஹைகோர்ட்டில் நேற்று இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது அதனை விசாரித்த நீதிபதி குணா திரைப்படத்தை மறு வெளியீடு செய்ய இடைக்கால தடை விதித்து மனுவிற்கு வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி பிரமிட் மற்றும் எவர்கிரீன் மீடியா நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டார்.